பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பதிபக்தின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல ரிக்ஷா ஓட்டுற பாட்டுக்கான விஷயத்தை அடிப்பாரு. இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி, நாம ஒன்னா இருக்கணும் அண்ணாச்சி. என்ன அழகான பாட்டு. ஆயிரம் பொருளாதார புத்தகத்தை படிக்கக்கூடிய விஷயத்தை வறுமைய ஒரு பாட்டுல வெகுஜன மீடியால சொன்னா தாங்க அவன் பெரிய ஆளு.
கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் கவைக்கு உதவாத வெறும் பேச்சு. கஞ்சிக்கில்லாதார் கவலை நீங்கவே கருத வேண்டியதை மறந்தாச்சு.
பழங்கதைகளை பேசி காலம் வீணாச்சி, கையாலை முன்னேற்றம் கண்டாகணும்.
இந்த
திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி.
இருக்கணும் அண்ணாச்சி, நாம ஒன்னாயிருக்கணும் அண்ணாச்சி. படிப்பவங்க வீடு புடிப்பவங்க பொடி பசங்க பெரும் போக்கிறீங்க, இன்னும் பொம்பளைங்க அம்பளைங்க அத்தனை பேரையும் வச்சு மாடா இழுக்கிறோம் வேகமா. நம்ம வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமா.